Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சி. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் 3 நாட்களில் 5 கிலோ எடையை குறைக்க உதவும் அற்புத டீ பற்றி தெரியுமா? உடல் பருமன் என்பது தற்போது ஏராளமான மக்கள் அவஸ்தைப்படும் ஒரு பெரும் பிரச்சனையாக உள்ளது. இந்த உடல் பருமனை குறைக்க பலர் பலவிதமான டயட்டுகள் மற்றும் ஜிம்களில் பல கடுமையான உடற்பயிற்சிகளை செய்து வருவார்கள். இன்னும் சிலர் உடல் பருமனை குறைக்க கடுமையாக போராடாமல் எளிய வழிகளின் மூலம் உடல் எடையை குறைக்க விரும்புவார்கள். நீங்களும் எளிய வழிகளில் உடல் பருமனை குறைக்க நினைத்தால் கீழே நாங்கள் கூறுகின்ற டீயை தயாரித்து தினமும் குடித்து வாருங்கள்.
tamilvoice.com.
Parsley. Parsley என்பது கொத்தமல்லியை போன்றே காணப்படும் ஒரு மூலிகை. இது உடலின் உள்ளுறுப்புகளை சுத்தம் செய்யும். மேலும் இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்க உதவும். பார்ஸ்லியில் நீர்ப்பெருக்கி பண்புகள் உள்ளதால் இது உடலில் உள்ள நச்சுக்களை சிறுநீர் வழியே வெளியேற்றிவிடும். சரி, இப்போது அந்த பார்ஸ்லியை கொண்டு உடல் எடையை குறைக்க எப்படி டீ தயாரிப்பது என்று கூறுகின்றோம்.
tamilvoice.com.
Parsley எங்கு கிடைக்கும் என்று பலர் கேட்கலாம். அது அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் பெற்றுக்கொள்ளலாம். தேவையான பொருட்கள்: பார்ஸ்லி 5 நறுக்கியது, தண்ணீர் 1 லிட்டர். தயாரிக்கும் முறை: முதலில் நீரை ஒரு பாத்திரத்தில் விட்டு கொதிக்க விட வேண்டும். பின் அதில் பார்ஸ்லியை போட்டு இறக்கி 20 நிமிடம் ஊற வைத்து பின் வடிகட்டி குடிக்க வேண்டும்.
tamilvoice.com.
1 litre. தினமும் இந்த நீரை ஒரு நாள் முழுவதும் 1 லிட்டர் குடிக்க வேண்டும். உடல் எடை வேகமாக குறைய வேண்டும் என்பதற்காக ஒரு நாளைக்கு 1 லிட்டருக்கு மேல் குடிக்க வேண்டாம். Anti oxidant. Parsley antioxidant போல் செயற்பட்டு ஃப்ரீ ராடிக்களை எதிர்த்து போராடும் மற்றும் இது புற்றுநோய் போன்ற தீவிர நோய்களின் அபாயத்தை குறைக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் 3 நாட்களில் 5 கிலோ எடையை குறைக்க உதவும் அற்புத டீ பற்றி தெரியுமா? மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.